மதுரை மீனாட்சி அம்மன் பற்றி அறிந்திடாத தனி சிறப்புகள். மீனாட்சி அம்மன் விக்கிரகம் மரகத கல்லால் ஆனது. ஏனென்றால் பொதுவாக அன்னையின் திருமேனி பச்சை நிறம். அன்னையின் வலது கால் சற்று முன்னோக்கி இருக்கும். ஏனென்றால் பக்தர்கள் அழைத்தால் உடனே ஓடி வருவதற்காக. அன்னை கையில் ஏந்திய கிளி அன்னையின் காதில் பேசுவது போல் இருக்கும். ஏனென்றால் கிளி பேசுவதை திருப்பி பேசும். அதை போல் பக்தர்களின் வேண்டுதலை திரும்ப திரும்ப அன்னையிடம் சொல்லும். அதனால் நமது வேண்டுதல் விரைவாக நிறைவேறும். அன்னையின் விக்கிரகம் சுயம்பு ஆகும். சில ஆலயத்தில் லிங்கம் சுயம்புவாக இருக்கும். ஆனால் மதுரையில் மீனாட்சி உக்கிரபாண்டியனுக்கு முடிசூட்டிய பின் சொக்கநாதர் பெருமான் அருகில் விக்கிரகமாக நின்று விட்டாள். அதனால் சுயம்பு அன்னை. அன்னை மதுரையில் யாகசாலையில் அக்னியில் அவதரித்தாள். இவளின் இயற்பெயர் தடாதகை அங்கயற்கண்ணி ஆகும். பாண்டிய மகாராஜாவுக்கும் மகாராணி காஞ்சனமாலைக்கும் ஒரே மகள். அதனால் பாண்டிய நாட்டின் பேரரசி ஆவாள். இங்கு கர்ப்பகிரகத்தில் அன்னையின் விக்கிரகம் உயிருடன் இருக்கும் ஒரு பெண்ணை பார்ப்பது போல் இருக்கும். அன்னையே சிலையாக இருப்பதால் மிகவும் அழகாக இருக்கும் இவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் இருக்கும். அன்னையின் சிலை மிகவும் நளினமாக இருக்கும். அன்னையின் சன்னதியில் தாளம்பூ குங்குமம் பிரசாதமாக தரப்படும். மதுரையில் அன்னைக்கே முதல் மரியாதை. இங்கு அம்பிகையை முதலில் வணங்க வேண்டும், பின்னர் தான் சுவாமியை தரிசிக்க வேண்டும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரையை அன்றும் இன்றும் என்றும் ஆட்சி செய்வார்கள் என்பது சிவவாக்கு. இங்கு எம்பெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புரிந்துள்ளார். வேறு எந்த ஆலயத்திலும் இத்தனை திருவிளையாடல் புரிந்ததில்லை. அனைத்து சிவ ஆலயமும் முக்தியை தரும். ஆனால் சிவ ஆலயத்தில் சகல செல்வமும் தரும் கோவில் இது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வாழ்ந்ததால் மதுரைக்கு வந்தாலே முக்தி. இந்த கோவில் அம்மன் பேரில் அழைக்கப்படுகிறது. உலகின் பெரிய அம்மன் கோவில் சக்தி பீடமும் ஆகும். வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஆலயம். சித்திரை திருவிழா அன்னைக்கும் ஆவணி மூல பெருவிழா சுவாமிக்கும் நடக்கும். மிகவும் அழகான கோபுரங்கள் கொண்ட கோவில். தமிழகத்தில் மிகப்பெரிய விழா நடக்கும் முதல் ஆலயம். சைவமும் வைணவ சமயமும் ஒன்றாக கொண்டாடும் விழா. உலக அதிசயங்களுள் ஒன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்றே கூறலாம். இவளை சரணடைந்தால் நம்மை காப்பாள் அன்னை மீனாட்சி. நவராத்திரி நான்காம் நாளன்று சிவகங்கை விஸ்வநாதர் ஆலயத்தில் விசாலாட்சி மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் அருள்பாலிக்கிறார். மதுரை மீனாட்சி தினமும் எட்டு விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுகிறாள். இது மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு சிறப்பு. அன்னைக்கு ஐந்து கால பூஜைகள் நடக்கும். காலையில் சின்னப்பெண் போன்ற அலங்காரம், உச்சி காலத்தில் மடிசார் புடவை, மாலை நேரத்தில் தங்க கவசம், வைர கிரீடம் போன்ற அலங்காரங்கள், இரவு அர்த்த ஜாமத்தில் வெண்பட்டாலான புடவை என்ற அலங்காரங்களுடன் அன்னையை காண ஆயிரம் கண்கள் வேண்டும். எல்லா கோவில்களிலும் போல இங்கு பள்ளியறை அம்மன் சன்னதியில் இருக்கிறது. இரவு சுந்தரேஸ்வரரது வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியில் இருந்து பள்ளியறை வரும். பாதுகைகள் வந்த பின் அன்னைக்கு விசேஷ ஹாரதி, அதாவது மூக்குத்தி தீபாராதனை நடக்கிறது. அதன் பின்னர் அம்பிகையின் சந்நிதி மூடப்பட்டு பள்ளியறையில் பூஜை, பால், பழங்கள், பாடல்கள், வாத்திய இசை என்று சகல உபசாரங்களுடன் இரவு கோவில் நடை சாத்தப்படுகிறது. மதுரையில் பள்ளியறை பூஜை பார்க்க பார்க்க திகட்டா காட்சி.
பள்ளியறை பூஜை சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்துவதால் இந்த தரிசனத்திற்கு சிறப்பு அதிகம். மேலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மதுரை மீனாட்சி கோவிலில் தினமும் நடைபெறும் பள்ளியறை பூஜையை தரிசித்தால் நல்ல பலனை கொடுக்கும். பிள்ளை இல்லாதவர்கள் காலையில் மீனாட்சியின் சிறு பிள்ளை அலங்காரத்துடன் நடக்கும் ஆராதனையை தரிசித்து மனமுருகி வேண்டினால் கட்டாயம் பலன் தருவாள் அன்னை என்கின்றனர். வியாபார நஷ்டம், தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் அன்னையின் வைர கிரீட அலங்காரம் கண்டு முன்னேற்றம் பெறலாம். மதுரை மீனாட்சி அம்மன் சிலை பச்சை மரகத கல்லினால் ஆனது. கருவறை பக்கம் மேளம், நாதஸ்வரம் போன்ற இசைக்கருவிகளை இசைக்க மாட்டார்கள். கல்லென்றாலே கடினமானது என்று சொல்வார்கள். மரகத கல் மிக மென்மையானது. மேளம், நாதஸ்வரம் போன்ற இசைக்கருவிகளை இசைக்கும் போது வரும் ஒலி அதிர்வுகளை கூட தாங்கிக் கொள்ள முடியாதது. அப்படிப்பட்ட ஒரு கல்லை உளியால் செதுக்கி மீனாட்சி அம்மன் சிலை செய்திருக்கிறார்கள்.